இந்த ஐடிவிங்களா இதெல்லாம் இதுல வருது, நல்லா பார்க்கறதே இல்லை. யூடியூப் இதெல்லாம் வருது, வாட்ஸ்அப்லாம் வருது, இதெல்லாம் வந்து அதை பத்தி கோவப்பட்டிருந்தாரு. மாதிரி எண்ணெயெல்லாம் இப்படி போடுறாங்கன்னு சொல்லி போட்டு. அதாவது இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாராட்டணும். யாரை பாராட்டணும்னா திமுக ஐடிவிக்கு பாராட்டணும், பாரதிய ஜனதா கட்சியோட ஐடிவிக்கு பாராட்டணும். அதாவது அதாவது இல்லாத இருக்கிற மாதிரி காமிக்கிறதுக்கும் இருக்கிறது இல்லாத மாதிரி காமிக்கிறதுக்கும் இவங்கதான் திமுக கூட. அது பாத்தீங்கன்னாலே தெரியும் யாரு இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஐடிவிங்க என்னுடைய தம்பிகளை எடுத்து சொன்னாங்க, அவங்களே பதிலும் கொடுத்தாங்க. இதை போய் நம்ம பேசுறதே நம்ம நேரம் வேஸ்ட்னு நினைக்கிறோம். அதாவது திமுக அண்ணா திமுக ஒன்று சேருமா? சேராதில்ல. காங்கிரஸ் பிஜேபி ஒன்று சேருமா? அப்ப இதை பத்தி நீங்க ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் போய் இது வந்து பாத்தீங்கன்னா இது உங்களை பேச வைக்கிறதுக்காக செய்யறது இல்லையா? இதை பொறுத்தளவுக்கு அதாவது அம்மாவுடைய பிறந்த நாள்ல நான் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக நானே ரத்தம் கொடுப்பேன். விபத்துல காயப்பட்டவங்களுக்கு இந்த ரத்தம் போய் சேரணும். அம்மாவுடைய பிறந்த நாள்ல புனித பிறந்த நாள் ரத்தம் போகணும். நான் முந்தா நாள் தான் ரத்தம் பிளட் கொடுக்குறேன் அம்மா பிறந்த நாள்ல. அடுத்த நாள் பார்த்தா நான் வந்து இந்த எண்ணெய் போடுறாங்க, தங்கமணி போடுறாங்க, இவ்வளவு போடுறாங்க. இதெல்லாம் என்னன்னா அதாவது இது வந்து அதிமுக பொறுத்தளவுக்கு நம்முடைய தாய் வீடு, நம்முடைய கட்சி. எல்லாரும் தாய் வீட்டுக்கு தான் வருவாங்க ஒழிய யாரும் தாய் வீட்டுல இருந்து போக மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, இது மிகப்பெரிய கட்சி. அதாவது கிட்டத்தட்ட உலக அளவில் 7வது இடம் இது. 2 கோடி உறுப்பினர் வச்சிருக்கோம். இது நம்ம கட்சி, நம்முடைய வீடு, நம்முடைய கட்சி. இந்த கட்சியில நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற நம்மளை எல்லாம் ஒரு எம்எல்ஏவாக ஒரு அமைச்சராக ஆக்கி அழகு பார்த்தது அம்மா அவர்கள், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச இந்த கட்சியில. இதெல்லாம் பதிலே நம்ம சொல்லக்கூடாது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஒரு 3% 4% இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியில் நான் போய் சேரன் போடுறாங்கனாலே அதுக்கு போய் நான் பதில் சொல்லணுமா? நாம கிட்டத்தட்ட 35% 40% இருக்கக்கூடிய நம்ம கட்சி தமிழ்நாட்டுல. இதுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க. அம்மனஞ்சன் கேட்டுக்கிறேன், இதெல்லாம் don't care விட்டுட்டு போயிருங்க. இதெல்லாம் ஒரு கவலையப்படாதீங்க, அவ்வளவுதான். நம்ம தொண்டர்களுக்கு தெரியும் நம்மளை பற்றி, நம்முடைய தொண்டர்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். கோவை மாவட்டத்தில் நம்ம எல்லாம் இத்தனை பேர் நல்ல பதவியில் இருந்தோம். இன்னைக்கு எல்லா பதவியில் அரசுமார் சொன்னார்ல, சட்டமன்றத்தில் மேல்மாடியில லாபிக்கு தான் நான் போனேன், அதுக்கப்புறம் நான் உள்ள போக முடியல. இன்னைக்கு 2 முறை இன்னைக்கு அம்மா வந்து கூட இன்னைக்கு அம்மா எடப்பாடி 2 முறை சட்டமன்ற உறுப்பினர் போயிட்டீங்க. தொகுதி மக்களுக்காக பாடுபட்டு இருக்கிறீங்க, இத்தனை திட்டங்களை கொண்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு தொகுதி மக்களுக்காக சட்டமன்ற குரல் கொடுக்குறீங்க. அம்மனுக்கு 2 முறை இல்லையா? இதுக்கு முன்னாடி நாங்க நம்மளாம் மேல் மாடத்துல பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்மளாம் நான் 4வது முறை.
நம்முடைய கந்தசாமி 2 முறை, நம்ம ஜெயராம், இதெல்லாம் வாய்ப்பு கொடுத்து நம்முடைய கட்சி. இதுக்கு வந்து இந்த கட்சியை வந்து இந்த கட்சியிலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3% 4% இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியில வந்து போல அதே போல நிறைய பாத்துங்க பொதுமக்கள்கிட்ட. இது மட்டும் இல்ல, திமுக எதுவுமே செய்ய 3 வருஷமா இந்த ஆட்சி ஓட்டுறாங்கல்ல, இதுவும் இதேதான், இதேதான் இந்த விளம்பரம் தான் ஓட்டுறாங்க. வேற என்ன செஞ்சுட்டாங்க சொல்லுங்க? இதேதான் இருக்கிறது இல்லாம காமிக்கிறது. நல்லா செய்யற எடப்பாடியார் 2.5 மணி நேரம் பேசுறாரு சட்டமன்றத்தில், அது காமிக்கவே மாட்டாங்க. அதே போல அவர் பேசிட்டு போது பாத்தீங்கன்னா வேற ஏதாவது நியூஸ் ஓடு. அவர் வந்து தீவிரம் நான் மக்களுக்காக சட்டமன்றத்தில் பேசிட்டு இருப்பார், கட் பண்ணிடுவாங்க. வெளியே வந்து பேட்டி கொடுப்பாங்க, அதோட சரி, அதுக்கப்புறம் போட மாட்டாங்க. இன்னைக்கு நாட்டு மக்களுக்காக 31 ஆண்டுகள் ஆட்சி இருக்கிறோம். கோயம்புத்தூர் ஒரு வளர்ச்சி எந்த கட்சி சொல்ல சொல்லுங்க? நாங்கெல்லாம் எம்எல்ஏ இருந்தா அமைச்சர் இருந்தா இவ்வளவு திட்டங்கள் கொண்டு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நான் காலரை நிமித்திட்டு போய் பாராளுமன்றத்தில் ஓட்டு கேட்போம். பாராளுமன்றத்தில் காலரை நிமித்தி நெஞ்ச நிமித்தி ஓட்டு கேட்கிற தகுதி எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஆகவே இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அம்மன் பேசுற நேரத்தில் நான் பேசுறேன். ஐயோ, அம்மன் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்மளை பத்தி நம்முடைய தொண்டர்களுக்கு தெரியும், நம்முடைய பொதுமக்களுக்கு தெரியும், நம்முடைய தலைவர்களுக்கு தெரியும். எங்களுடைய கொள்கை அம்மா ஆட்சி அமையணும், எடப்பாடியார் முதலமைச்சரா வரணும். எங்களுடைய பொதுச் எடப்பாடியார் 4 வருடம் 2 மாதங்கள் அற்புதமான ஆட்சி தந்து 7.5% மட்டுமல்ல, கோவை மாவட்டத்துக்கு 50 ஆண்டுகள் வளர்ச்சி கொடுத்து கேட்ட திட்டங்களை தந்த எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம்.